இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலைதான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார் என்று eps தெரிவித்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை குறிப்பிட்டு விமர்சன பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். என்னென்ன தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்?
சலோமி வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தமிழக முதலமைச்சரை குறிப்பிட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். மேலும் தமிழம் தமிழகம் இதுவரை கண்டிராத ஊழல் நிறைந்த மற்றும் ஒரு குடும்ப ஆட்சியை வழிநடத்தும் முதலமைச்சர் நியாயமான நிர்ணய எல்லை பற்றி அவர் பேசுகிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி சட்டவிரோதமாக ரவுடிதனம் உள்ளிட்ட அமைச்சர்களின் ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி மீது வைக்கும் பொழுது முதலமைச்சர் அதற்கான பதில்களை எல்லாம் குறிப்பிடாமல் கடந்த ஆட்சி காலத்தை குறை சொல்லி கொள்வது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கூட்டணி அறிவிக்கையின் போதே அடிமை சாசனம் எழுதி கொடுக்கும் கட்சிகள் திமுக கூட்டணியில்தான் இருக்கின்றனவே தவிர இங்கு யாரும் அப்படி இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையைத்தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறைக்க நினைக்கும் ஸ்டாலினின் வழக்கமான கோபால் செட் மாற்று அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் இனியும் நம்ப போவதில்லை. உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் டீலிமிட்டேஷன் குறித்தோ இந்தி திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஸ்டாலின் அவர்களே மடைமாற்றும் அரசியலை நிறுத்திவிட்டு முதலில் உங்கள் ஆட்சியில் நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுகளையும் உருட்டுகளால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து பேசுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.